வணக்கம். இன்னைக்கு நம்ம குன்னத்தூர் சந்தை வந்திருக்கோம். நம்ம சேகரண்ண கடை தான் நம்ம இன்னைக்கு வந்து பார்க்க வந்திருக்கோம். சேகரண்ண அங்கே நின்றுருக்காரு. பார்த்தீங்கன்னா இங்கே மரம் ஏறுறதுக்கு தேவையான பொருட்கள் எல்லாமே இங்கே விற்பனைக்கு இருக்கு. என்னென்ன ரேட் வரும் அப்படிங்கிற மாதிரி நம்ம கேட்டு தெரிஞ்சுக்கலாம். யார் சொல்றாங்கன்னு பார்த்தீங்கன்னா, ஐயா வணக்கம், உங்க பேர் சொல்லுங்க.
என் பேர் பழனிசாமிங்க.
சரி, நீங்க இந்த பெல்ட் கையில வச்சிருக்கிறீங்களா?
ஆமாங்க.
இதெல்லாம் என்ன ரேட் வருதுங்க?
இது நானூறுரூவா வருங்க.
நான் கொஞ்சம் மேலே தூக்கி கேட்டுங்கய்யா.
ஆ
ஒரு பெல்ட் நானூறு ரூபா வருதுங்களா? இந்த மரம் ஏறுறவங்களுக்கு சம்மந்தப்பட்டதானே இதெல்லாம்?
ஆ ஆமாம் ஆமாம், நானூறு நானூறுரூவா.
ஓகே ஓகே, ஒரு பெல்ட் நானூறு ரூபா வரும். சரி ஓகே, அதை பொட்டி ஒன்று எடுங்கய்யா, என்ன ரேட் வருதுன்னு கேட்போம்.
ஒட்டி நானூறுரூவா வருங்க.
பொட்டி நானூறு ரூபா வருதுங்களா?
ஆமாம்
சரி, கொஞ்சம் நல்லா உள்ள காட்டுங்க. ஓகே ஓகே, பொட்டி நானூறு ரூபா வருது.
ஆமாம்,
ஓகே, இதுல ரெண்டு பொட்டி இருக்கு, ஒரே ரக பொட்டி தானுங்களா?
ஒரே ரகம் ஒரே.
ஒரே மாதிரி பொட்டி தான். ஓகே ஓகே, இந்த திரி கயிறுல கொஞ்சம் சொல்லுங்கய்யா.
ஆனால் அது நாலு பேருக்கு வருங்க.
ஆ,
இது இது வந்து எழுநூற்றம்பது ரூபா வருங்க. எழுநூற்றம்பது ரூபா வரும்.
நாலு திரி கயிறுங்களா? எப்படி நாலு?
மூணு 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 பேர் எழுநூற்றம்பது ரூபாய்ங்க.
ஆ, மூணு திரி கயிறு எழுநூத்தி ஐம்பது ரூபா வருதுங்களா? ஓகே Okay okay okay.
இது வந்துங்க, இருங்க இருங்க,
அதுங்க அது நானூறு ரூபா.
இது நானூறுரூவா வருங்க.
அது இது நானூறு ரூபா வருது.
மூணு வரிங்க.
ஓகே. ஆ,
ம் இது வந்து ஐநூறுரூவா வருங்க.
இதுங்கய்யா இது என்ன ரேட் வருதுங்க?
இது வந்து ஐநூறுரூவாய்ங்க.
ஐநூறு ரூபா வருது. ஓகே ஓகே.
ஆமாங்க.
இது எத்தனை திரி கயிறுங்க?
இது நாலு வரிங்க.
நாலு திரி கயிறு. இந்த எடை கயிறுலாம் இருக்குங்களா உங்கள்கிட்ட?
ஆமாம், இதாங்க.
இதே எடை கயிறுங்களா? இந்த கால் கயிறும்பாங்க, அதுங்க அங்க இருக்குங்களா?
ஆமாங்க, அது அங்கே இருக்குதுங்க.
ஓகே ஓகே.
பாருங்க, ஆயிரத்தி முந்நூறுரூவாங்க.
இது என்ன கயிறுங்க?
மீன் மீன் வலைக்கு வர இடைக்க வரே தானுங்க.
ஓ, மீன் விலைக்கு ஒரு எடை கயிறு ஆயிரத்தி முந்நூறு ரூபா.
ஆமாங்க.
சரி, கம்மி பண்ணீங்கன்னா அனுசரிச்சு கொடுப்பீங்களா?
ஆ ஆமாம் ஆமாம்.
அனுசரிச்சு கொடுத்துருவீங்க. Okay okay okay. பாத்தீங்கன்னா கால் கயிறு இருக்குன்னு இருக்காரு, அதையும் காட்டுறேங்கிற.
இந்த
இதுல என்ன ரேட்டு வருதுங்கய்யா?
ஆனால் இது எண்பது ரூபான்னு ஒரு கயிறு.
ஒரு கயிறு எண்பது ரூபா. இது கால் கயிறுங்க.
ஆமாங்க.
Okay okay.
ஆ
இங்க பாத்தீங்கன்னா என்னென்ன பொருள் கிடைக்குன்னு அப்படியே காட்டுறீங்களா?
ஆ இது இது தலைக்கு வருங்க இருபது ரூபாய்க்கு இப்போ ஒரு கை ஒரு கயிறு.
வாங்க சொல்லுங்க ஐயா. ஒரு இருபது ரூபா, ஒரு வெறும் இருபது ரூபா தலைக்கு ஒரு மாட்டுக்கு கட்டுறதுங்களா? ஓகே ஓகே ஓகே, அப்படியே உள்ள போலாங்க. இது பார்த்து ஆ முப்பது ரூபா.
இது நான் இது தலைக்கு வருங்க முப்பது ரூபா.
இது பிளாஸ்டிக்ல வந்துருக்குங்க.
ஆமாங்க.
ஓகே ஓகே. இந்த சாட்டை அது சொல்லுங்க ஐயா. அந்த சாட்டை இங்க இருக்கு பாருங்க, கலர் கலரா பூ சாட்டை.
இது பூ சாட்டைங்க. குதிரை குதிரை சாட்டை.
இந்த குதிரைக்கெல்லாம் வச்சுருவாங்களா அதுங்களா?
ஆமாங்க.
சரி, இது என்ன ரேட்டு வருதுங்க?
ஐம்பது ரூபாய்ங்க.
ஐம்பது ரூபா, வெறும் ஐம்பது ரூபா தான்.
ஆமாங்க.
ஓகே ஓகே ஓகே.
ஆ ஆமாங்க.
இதுவும் தலைக்கு வருதானுங்களா? சரி, இது என்ன ரேட்டு வருதுங்க?
இது நாற்பது ரூபா வருங்க.
வெறும் நாற்பது ரூபா.
ஆமாம், அவ்வளோதான்.
எல்லாமே வந்து ஐம்பது ரூபா இருந்து நாற்பது ரூபாக்குள்ளது. அந்த பக்கம் இந்த இதுல வச்சிருக்கீங்க கருப்பு கலர்ல, இங்க கீழே இருக்கு பாருங்க ஐயா.
மூ இது முடிக்க வருங்க. மாட்டு திருஷ்டி கட்டுறது.
ஓ, மாட்டுக்கு டிஸ்ட்ரிக் கட்டுற கயிறு.
ஆமாங்க.
இது என்ன ரேட்டு வருதுங்க ஐயா?
இது ஒரு ஒரு கயிறு முப்பது ரூபா வரும்.
ஒரு கயிறு முப்பது ரூபா. அந்த பிளாஸ்டிக்ல இருக்கிறது இல்லைங்க, இதுல மூக்கணாம் கயிறு.
ஆ இதெல்லாம் மூக்கணுங்க. இங்கே இருக்கு வாங்க, உள்ள வாங்க.
ம்,
இதெல்லாம் மூக்கணுங்க.
இதுல மூக்கணாம் கயிறுங்க.
ஆமாம், மூ இது பத்து ரூபாய்ங்க.
இதுல என்ன ரேட்டு வருதுங்க ஐயா? ஆ,
பதினஞ்சு ரூபா, இருபது ரூபா, இருபத்தஞ்சி ரூபா, முப்பது ரூபா, நாற்பது ரூபா, இப்படி நாற்பது.
ஓ, ஆ, இந்த ரேட்ல தான் இருக்கு.
ஆமாம்.
ஓகே ஓகே. இந்த பக்கம் இருக்குல்ல பெல்ட் எல்லாம் இருக்குங்கய்யா.
இது நாய் பெல்ட்டுங்க.
நாய் பெல்ட், சின்ன நாய்களுக்கு முழுக்க எல்லாமே வச்சிருக்கிறீங்க.
ஆமாங்க. இது பேபி நாய்க்கு அது பதினஞ்சு ரூபாய்ங்க, இருபது ரூபா, நாற்பது ரூபா, எண்பது ரூபா, நூறுரூவா இப்படி.
ஆ ஆ ஆ, அந்த நாய் செயின் மாதிரி இருக்கு, இது என்னங்க?
இது நாய் கழுத்துக்கு போடுறதாங்க.
கழுத்துக்கு போடுற செயினோட அப்படியே போடுற மாதிரி.
ஆ ஆமாம் ஆமாம்.
Okay okay. நாய் செயின் இருக்குங்களா?
ஆ இங்கே இருக்கு.
அதை காட்டுங்க ஐயா. இதெல்லாம் என்னங்க?
இது மணிங்க, மாட்டு கட்டுறதா.
மாட்டு கட்டுற மணி அப்படியே சவுண்ட் வந்துருக்கு.
ஆமாம் ஆமாம்.
இதெல்லாம் என்ன ரேட் வருதுங்க?
இது நாற்பது ரூபா, அறுபது ரூபா இப்படி வருங்க.
Okay okay so okay okay okay.
ah ah ஆமாம், கோழி.
இதெல்லாம் கோழி கயிறு தும்புங்க.
ஆமாம். இது பாஞ்சு ரூபா, முப்பது ரூபா, நாற்பது ரூபாய்ங்க.
சரி சரிங்க. ஆ ஓ, பாஞ்சு ரூபாயிலிருந்து ஸ்டார்ட் ஆகுது.
ஆமாம்,
ஓகே ஓகே. நாற்பது ரூபா, ஐம்பது ரூபா, ஆ அவ்வளோதான்.
அவ்வளோதான் அவ்வளோ.
Okay okay. இதெல்லாம் மொத்தமாக விலைக்கு கேட்டாலும் கொடுத்துருவீங்க. மொத்தமாக விலைக்கு கொடுக்கும்போது என்ன ரேட்டுக்கு
ஆமாங்க, இது அப்படியே ஓர் சில்வாதான் கொலை.
குறைச்சி கொடுத்துருவீங்க?
ஆமாங்க, விலை குறைச்சி கொடுப்போம்.
ஓகே ஓகே. ஆ ஓகே.
ஞாயிற்றுக்கிழமை.
நாய் செயின் என்ன ரேட்டு வருது ஐயா?
ஆமாங்க, அது இரநூறுவா வரணும்.
இரநூறுவா வருது. அந்த பக்கம் இருக்கிறது இது முந்நூற்றம்பது ரூபா.
இது முந்நூற்றம்பது ரூபா வரணும்.
நல்லா ஹெவியா இருக்க மாட்டிருங்க.
ஆமாங்க.
சூப்பரா இருக்கு.
ம்
முந்நூற்றம்பது ரூபா, முந்நூறுவா கேட்டாலும் கொடுத்துருவீங்களா?
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
முந்நூறுரூவாய் கேட்டாலும் கொடுத்துருவீங்க. அதுல அந்த பக்கம் இருக்கிறது நாய் செயின் தானுங்களா?
இது இரநூறுவாய்ங்க.
ஆ இது நாய் செயின் தான், இரநூறுவா.
அது ஞாயிற்றுக்கிழமை தாங்க. ம் இது நூறுரூவாய்ங்க.
ஓகே ஓகே. இது இது முந்நூறுரூவா. நல்லா ஹெவியா இருக்குங்க.
நூறு நூறுரூவா நூறு.
நூ வெறும் நூறுரூவா.
ஆமாங்க.
Okay okay okay.
இதெல்லாம் அறுபது எண்பது.
ஆ அவ்வளோதான், அந்த ரேட்ல தான் இருக்கு.
ஆமாங்க ஆமாங்க
ஓகே. எல்லாமே அந்த ஐம்பது ரூபா அறுபது ரூபா அந்த ரேட்ல தான் இருக்கு.
ஆமாங்க.
எந்தெந்த சந்தைகளுக்கு நீங்க போவீங்க?
நாங்கள் கோபி,
ஆ ஆ பெருந்துறை அந்த மாதிரி சந்தைக்குள்ள போவீங்க.
அப்புறம் பெருந்துறை, குன்னத்தூர். இது
சரி சரிங்க. சரி, இந்த சந்தை எங்க வாரந்தோறும் எங்க நடக்குதுன்னு அப்படி கொஞ்சம் டீட்டெயிலாக சொல்லிருங்க ஐயா.
எப்படி
இந்த சந்தை எங்க நடக்குது அதை கொஞ்சம் டீட்டெயிலாக சொல்லிருங்க.
குன்னத்தூர் தானே, குன்னத்தூர் சந்தை பஸ் ஸ்டாண்ட் திங்கக்கிழமை நடக்குங்க.
வாரந்தோறும் திங்கட்கிழமை நடக்குது. ஆமாம். சரி சரி. உங்க வந்து இந்த பொருளை இங்க வாங்கிக்கலாம்.
எல்லாம் வாங்கிக்கலாம்.
ஓகே ஓகே. ரொம்ப நன்றிங்க ஐயா, ரொம்ப நன்றி.
ஆ சரி.